வணக்கம், Dr.Ananthi Prabha Velumani. இன்னைக்கு நம்ம நிறைய பேர் வாயு தொல்லையால கஷ்டப்படுறாங்க. நிறைய பேர் நினைக்கும் வாயு தொல்லை. இப்ப இன்னும் சிலருக்கு பாத்தீங்கன்னா மேல் பகுதியில் ஏப்பம், புளி ஏப்பம் அந்த மாதிரிலாம் வரும். இது என்ன மாதிரி பிரச்சனைகள் நம்ம வயிற்று பகுதியில இருந்தா ஏற்படும்? சிலர் இப்ப நான் என்ன சொல்ல வரேன்னா, வாயு பிரச்சனை தானே, வயிறு உப்பிசம் தானே, மேல் நோக்கி எருக்கழிச்சல் ஏற்படுறது தானேன்னு ஈஸியா விட்டுறாதீங்க. இது எதனோட வெளிப்பாடாக இருக்கலாம் அப்படின்னா, நம்மளுடைய குடற்பகுதியில் ஏற்பட்ட புண்ணாக இருக்கலாம், அல்லது குடற்பகுதியில இரைப்பை பகுதியில அதிகப்படியான அமிலத்தன்மை அதிகமாகும் போதும் ஏற்படலாம், அல்லது கால் பிளாடர்ல புண்ணோ அலர்ச்சியோ, அல்லது கணைய பகுதியில் அலர்ச்சியோ, அல்லது லிவர் பகுதியில் புண்கள் ஏற்பட்டு இன்ஃப்ளமேஷன் காரணமாகவோ இந்த கேஸ் பிரச்சனை. கேஸ்ங்கிறது ஏப்பமாக மட்டும் இல்ல, முதுகு பகுதி, கழுத்து பகுதி இங்கெல்லாம் அங்கங்க ஓடிக்கிட்டு பயங்கர பெயினை ஏற்படுத்தும். இன்னும் சிலருக்கு வயிறு உப்பிசமாவே இருக்கும், பசி ஏற்படாது, ரொம்ப கொஞ்சம் ஒரு இட்லி தான் சாப்பிட்டுருப்பாங்க, வயிறு ஃபுல்ஃபில்லா இருக்கும். அப்புறம் பாத்தீங்கன்னா கையை ஒரு இடத்த அமுக்குவாங்க, ஏப்பம் வரும். இந்த மாதிரி சிலருக்கு பாத்தீங்கன்னா உட்கார்ந்துட்டு எந்திரிக்கும் போது தலை சுத்து, மயக்கம், மயங்கி கீழே சம்டைம்ஸ் கீழே விழுந்துருவாங்க. இந்த மாதிரி தலைவலி பிரச்சனைகள் சிலருக்கு பாத்தீங்கன்னா வீசிங் வரைக்கும் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. எதனால அப்படின்னா, வயிறு பகுதியில புண்கள் ஏற்பட்டாலோ, அல்லது லிவர் பகுதியிலே ஒரு அலர்ச்சி ஏற்பட்டாலோ, அல்லது பித்தப்பையில ஒரு அலர்ச்சி புண்கள், அல்லனா பித்தப்பையில கல்கள் ஏற்பட்டாலோ, அல்லது கணைய பகுதிகளில் புண்கள் ஏற்பட்டு கணைய செல்கள் பாதிப்பு ஏற்பட்டாலோ இந்த வாயு தொல்லையாக இருக்கட்டும், மேல் நோக்கி எருக்கிழிச்சலாக இருக்கட்டும், வாயு பிரச்சனைகள், முதுகு வலி, இந்த மாதிரி வாயு அங்கங்க ஓடுற பிரச்சனையா இருக்கட்டும், தலைவலி, கிடினஸ், வெர்டிகோ வரைக்குமே இது வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்போ இதுக்கு என்ன செய்யணும் அப்படின்னா, குடல் பகுதிகள் புண்கள் மற்றும் நம்ம லிவர், கணையம், கால் பிளாடர் இங்கெல்லாம் ஏற்படக்கூடிய அலர்ச்சியை போக்குவதற்கு நல்ல மருத்துவ முறைகள் மேற்கொள்ளணும். நம்ம வீட்டிலேயே என்ன ஹோம் ரெமெடி பண்ணலாம் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, கீழாநெல்லியை போன்று இந்த அலர்ச்சியை போக்கக்கூடிய ஒரு மருந்தே கிடையாது. அப்போ இந்த கீழாநெல்லியை தினமும் தினமும் குடிக்கலாம். இல்லைன்னா வீக்லி ஒரு ட்ரைஸ் கூட குடிச்சிட்டு, காலையில தண்ணி குடிச்சிட்டு ஒரு 10 செடியை வேரோட கழுவி சமூலம் அது, ஏன்னா அது வேரோட கழுவி அதை கட் பண்ணி ஒரு சின்ன துண்டு இஞ்சி, கொஞ்சம் சீரகம், கொஞ்சம் 4 மிளகு, ஒரு பிஞ்ச் மஞ்சள் போட்டு நல்லா அரைத்து வடிகட்டி அந்த சாறை வெறும் வயிற்றில் குடித்துட்டு 1 மணி நேரத்துக்கு எதுவுமே சாப்பிடாம இருந்தோம் அப்படின்னா அங்க உள்ள இன்ஃப்ளமேஷன், அலர்ஜி, புண்ணு எல்லாமே ஆற்றப்பட்டுரும். வயிற்றுக்கு புண்ணு அப்படின்னா அதற்கு ஏற்றார் போல மருத்துவ முறைகளையும் மேற்கொள்ளணும். முதல்ல இந்த புண்ணு, இன்ஃப்ளமேஷன், அந்த அலர்ஜியெல்லாம் போக்குறதுக்கு இந்த கீழாநெல்லி பெரிய அளவுல மருத்துவ குணம் நிறைந்த மூலிகை. இதை ட்ரை பண்ணுங்க. அதோட ஏதாவது சிகிச்சை கொடுக்கணும் அப்படின்னா முதல்ல இந்த பிரச்சனை எதனால் ஏற்பட்டது அப்படிங்கிறத கணித்து நல்ல அனுபவம் மிகுந்த டாக்டர்கிட்ட போயிட்டு அவங்க எதனால ஏற்பட்டுச்சுங்கிறத கணிச்சாங்கன்னா இதுக்கு மருத்துவ முறை மிக எளிது. இதை ஈஸியா சரி பண்ணலாம்.